குர்ஆன் ஓதுவதால் ஏற்படும் நன்மைகள் ஏராளம். ரப்புடனே நம் தொடர்பை பலப்படுத்துகிறது. இஸ்லாமிய அறிவை அதிகரிக்கச் செய்கிறது. சொர்க்கத்தில் நம் தரத்தை உயர்த்துகிறது. சைத்தானிடமிருந்து நம்மளை காக்குகிறது. நம் இதயத்தை தூய்மைப்படுத்துகிறது. நம் பதட்டம் மற்றும் மன அழுத்தம், கவலை இந்த உணர்வுகளை குறைக்கிறது. மிகுந்த வெறும வெகுமதியை ஈட்டுகிறது. குர்ஆனை தினந்தோறும் ஓதுவதால் கிடைக்கும் இந்த ஏழு நன்மைகளையே கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியில் இருந்து நாம் அறிவோம். அனைத்துக்கும் மேலாக குர்ஆன் நமக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக, கபருக்கு துணையாக அமைகிறது என்பதையும் அறிவோமா? ஃபி அமானில்லா.